மிக நல்ல நண்பர்களை பெறுதல் வாழ்வில் மிகப்பெரிய பாக்கியம் அது வாழ்வில் மிகப்பெரிய பாக்கியம் குழந்தைகள் மனைவி மக்கள் சொத்து சுகம் எல்லாவற்றையும் விட மேலானது மிகச்சிறந்த நண்பர்களை வாழ்வில் பெறுவது நான் இன்னொரு கான்ட்ராஸ்ட் சொல்றேன் இளம் வயதுல தான் நட்பு உண்டாகும் பள்ளி படிக்கும் போது கல்லூரி படிக்கும் போது நட்பு உண்டாகும் இந்த வார்த்தையை கொஞ்சம் இளம் வயதில் தான் நட்பு உண்டாகும் வயதில் ஏற்படுகிற நட்பை விட நட்பு எப்ப ரொம்ப அவசியம் தெரியுமா முதுமையில் தான் நட்பு மிக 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 அவசியம் நமக்கு முதுமை வர வர நம்முடைய குடும்பத்திலே நம்ம தனிமைப்பட்டு நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும் நான் வேடிக்கை சொல்றது நம்ம குடும்பத்துக்கு நாம் ஆறாவது விரல் நாம் நம்முடைய குடும்பத்துக்கு ஆறாவது விரல் நாம் இருந்தாலும் நாம் இல்லை என்றாலும் நாம் இல்லாத போது அவர்கள் இன்னும் அதிக மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்பு கூட அந்த அந்த இடத்தில் இதெல்லாம் வீட்டுக்குள்ள மனம் அழுத்தம் வலி சோகம் இதெல்லாம் பங்கிட்டுக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு ஒரே வென்டிலேஷன் ஒன்னே ஒன்னுதான் உண்டு என்ன முதுமையில் நமக்கு சகல நோய்களையும் வெல்லக்கூடிய ஒரே மாத்திரை நண்பன் என்கிற மாத்திரை பிபி சுகர் அது நாற்பது மாத்திரை போட வேண்டியிருக்கும் இந்த நாற்பது மாத்திரையும் ஒரு மனுஷ வடிவத்தில் கைகால் முளைச்சு வந்தா அதுக்கு நட்புன்னு பேர் உட்காந்து பொறுமையா கேட்டாத்தான்டா இருக்கும் அப்படித்தான் இருக்கும் இருக்கும் ஒரு ஒரு பெரிய விஷயம் அப்படித்தான்டா மட்டும் என்ன என்ன மதிக்கிறாங்களா அதுதான் அது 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 ஏன் எடுத்துக்கிறேன் மாதிரி ஆறுதல் சார் நீங்க நட்பை வந்து போற்றி பாதுகாக்கணும் வயதாக வயதாக நம்ம வந்து நட்பை விட்டு விலகி நம்முடைய தனிமை நம்மளை கொல்லாம கொண்டு அப்ப இளமையில் தான் நட்பு தொடங்குகிறது என்றாலும் முதுமையில் தான் நட்பு மிக மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது நட்புடைய இன்னொரு பெரிய சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டா எல்லாரும் கைவிட்ட நேரத்தில் கூட கைவிடாமல் துணை நிற்கக்கூடிய சக்தி நல்ல மனைவிக்கு உண்டு அதே மாதிரி நல்ல குழந்தைகளுக்கு உண்டு நான் இல்லைன்னு சொல்லல அது மாதிரி நல்ல நண்பர்கள்